அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஒன்பதாம் இடத்தில் என்னென்ன கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் தான் சொல்ல போகிறேன், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருந்தால் சொந்த இடம் இருக்கும், சொந்த வீடு இருக்கும், தர்ம சிந்தனையாளர், தகப்பன் சொத்து கிடைக்கும், இறைப்பற்று, தகப்பனுடைய உதவி கிடைக்கும், பெரியோர்களை வணங்குதல், மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார். ஆனால் பெண்களை துன்புறுத்துவார். அதிகமான தாகம், அதாவது நீர் வந்து அவருக்கு எப்போதும் அறிந்து கொண்டே இருப்பார். சூரியன் பலமாக இருந்தால் தந்தையார் உயர்ந்த நிலையில் இருப்பார். ஆனால் தந்தைக்கு ஆயுள் குறைவு. அது இந்த கார கோப பாவ நாஸ்தி அடிப்படையில் அந்த ஆயுளை குறிக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஒன்பதாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் புத்திமான், கோயில் குளம் வெட்டுவார், கோயில் அதிக நிதி கொடுப்பார். இவருக்கு தாராள மனம் உண்டு, நல்ல குழந்தைகள் பிறக்கும், பிதாவையும் குருவையும் எப்போதும் பூஜிப்பார். அனைவரும் இவரை விரும்புவார்கள், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் தெய்வ பக்தி இல்லாதவர், பிதிர் தோஷம் உண்டு, பாக்கிய நாசம் ஏற்படும், அனுபவ தோஷம் ஏற்படும், மங்களமற்ற செயல்களை செய்ய நேரிடும், எவரும் இவரை விரும்ப மாட்டார்கள், உயிர் கொலையில் நாட்டம் உள்ளவர், தர்ம மனம் இல்லாதவர், கருத்தில் கொள்ளுங்க. ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் தீய படம் தான், கருத்தில் கொள்ளணும். அதே போல் ஒன்பதாம் இடத்தில் புதன் இருந்தால் வெகு ஜாலமுடையவர், திரவிய உடல் தோற்றமுடையவர், வித்தை உடையவர், தர்ம சிந்தனை உடையவர், திறமையாக பேசுவார், நல்லொழுக்கம், திறமை இவருடனே இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. ஒன்பதாம் இடத்தில் புதன் இருந்தால் சிறப்பு. அதே போல ஒன்பதாம் இடத்தில் குரு இருந்தால் நல்ல தர்மம் செய்பவர், விரதம், யோகம், ஆச்சாரம் இதெல்லாம் கடைப்பிடிக்கக்கூடியவர், ஒழுக்கம் தவறாதவர், எப்போதும் ஒழுக்கமுடன் இருப்பார், தீர்க்க ஆயுள் உடையவர், மூதாதையர்களுக்கு செய்யும் சடங்குகளில் அதிக பற்றுள்ளவர், பெரும் செல்வமான், அந்தஸ்து உடையவர். ஒன்பதாம் இடத்தில் குரு இருப்பது மிகவும் சிறப்பு. ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் தர்மவான், ஞானவான், குருக்கு விசுவாசம் உள்ளவராக இருப்பார், பிதுர் தேவர்களை பூஜிப்பார், அதை முன்னோர்களுடைய குலதெய்வத்தை அதிகமாக வணங்குவார், நல்ல மனைவியும் பெரும் புகழும் அவருக்கு இருக்கும், பெண்களின் இன்பம் அதிகமாக கிடைக்கப் பெறுவார், வரவும் செலவும் சமமாக அவருக்கு இருக்கும், நல்ல உடல் வளம் உடையவர், பார்ப்பதற்கு கவர்ச்சியாக இருப்பார், சுகமாக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடியவர். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் மாதூர், பிதுர், பீடை, ஸ்திரீ நாசம் ஏற்படும், பாக்கியம் சரிவர சேராது, குழந்தை பாக்கியம், சகோதர பாக்கியம் தோசைமுடையவர், அதிக செலவு செய்வார், பிற மனிதர்களை துன்புறுத்துவார், எதையும் சரியாக அனுபவிக்க முடியாது அந்த ஜாதகரால், சுயநிலைவாதியாக இருப்பார். கருத்தில் கொள்ளுங்க. ஒன்பதாம் இடத்தில் சனி இருப்பது சிறப்பில்லை. ஒன்பதாம் இடத்தில் ராகு இருந்தால் பூர்வீக தோஷமுடையவர், குடும்ப விருத்தி குலவிருத்தி இல்லாதவர், ஸ்திரீ தோஷமும் அதாவது பெண்களால் தோஷமும் பிதிர் தோஷம் முன்னோர்கள் தோஷமும் ஏற்படும். இந்த ஜாதகருக்கு பாக்கியம் சேராது. அதே போல ஒன்பதாம் இடத்தில் கேது இருந்தால் அந்த ஜாதகர் ஞானம் பேசுவார், அனுபவ தோஷம் உண்டு.
பூர்வீக தோஷமுடையவர், குடும்ப விருத்தி குலவிருத்தி இல்லாதவர், பெண்களால் தோஷம் ஏற்படும், முன்னோர்கள் அதாவது பிதுர் தோஷமுடையவர், பாக்கியம் குறைபடும், பாக்கியம் சேராது, விரயங்கள் அதிகமாக ஏற்படும், தந்தை வழி சொத்து கேள்விக்குறியாக இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இது ஒன்பதாம் இடத்தில் இருக்க கிரகங்களின் பலன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிந்த கருத்துக்களை உங்களுக்கு நான் தெரிவிப்பேன். என் முன்னோர்கள் சொன்ன கருத்துக்களும் நூலில் உள்ள அடிப்படை கருத்துக்களையும் உங்களுக்கு தெரிவிப்பேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.